எடுத்துட்டு போகணும். பாருங்க, ஒரு பூனைக்கும் எலிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல அக்ரிமெண்ட். டெய்லி ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கணும், நல்லபடியா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒருத்தர் இன்னொருத்தர் மேல எந்த தாக்குதலும் இல்லை, சாப்பாடு ஏதாவது கிடைச்சா பகிர்ந்துக்கலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எலிய பூனைய காணோம், பூனைய காணோம். எலி தேடி தேடி பார்த்தது, பூனைய காணோம். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் தேடிச்சு காணோம். மத்தியானத்துக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்துச்சு. அப்ப ஒரு குட்டி எலி இருந்தது. குட்டி எலி கேட்டுச்சு, எங்கம்மா மாமாவை காணோம்? தெரிலடா, எங்க போச்சுன்னு தெரில, வா போய் தேடலாம். ரெண்டு பேரும் போறாங்க. பஞ்சதந்திர கதை. இல்லை நீங்க என்ன கத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் பல விஷயங்களை கத்துக்கிட்டேன். அது படிச்சதுக்கு முன்னால நான் வேற, அது படிச்சதுக்கு அப்புறமா நான் வேற. நான் அதை கடத்திடுறேன், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. டைமிங்னு ஒண்ணு இருக்குது. எங்க எப்போ எப்படி. சரியான விஷயமா இருக்கும், தப்பான நேரமா இருக்கும். தப்பான விஷயமா இருக்கும், சரியான நேரமா இருக்கும், மிஸ் ஆயிடும். சரியான நேரத்துல சரியான விஷயத்தை அடிக்கணும், தப்பான விஷயத்துல சைலண்டா இருக்கும். இது புரிய மாட்டேங்குதே, அனுபவத்துல புரிய மாட்டேங்குது இல்ல. கதை எப்படி சொல்லி தருது பாருங்க உங்களுக்கு. ஒரு புத்தகம் சொல்லி தருகிறது உங்களுக்கு. மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்புது, தேடி தேடி போய் ஒரு காட்டுக்குள்ள போச்சு. காட்டுக்குள்ள ஒரு வேடம் புடிச்சு வச்சிருக்கான் பூனைய. அவன் அவன்கிட்ட போய் நின்னு கேட்டுச்சு, ஹேய் இங்கேயா இருக்கிற? அஞ்சு மணிக்கு புடிச்சுதுடா, பசிக்குதுப்பா, சீக்கிரம் கட் பண்ணி விடுப்பா, வெளில வரணும்னா. டைம் பாக்குது அஞ்சு, சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. என்ன செய்யலாம்? மெதுவா கடிக்குது. உடனே அந்த குட்டி வந்து டக்கு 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 டக்குன்னு கடிச்சது. அம்மா கண்ணை காட்டுச்சு, சைலண்ட் ஆயிடுச்சு. மெதுவா கடிக்குதுங்க, துடிக்குது துடிக்குது பூனை. இது மெதுவா கடிக்குது, மெதுவா கடிக்குது, மெதுவா. கரெக்டா அஞ்சரை ஆச்சுங்க. தூரத்துல இருந்து சத்தம், வேடம் வந்துட்டான், டக் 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 டக்னு. அவன் வர்றதுக்கும் சரேல்னு இது கிழிக்கிறதுக்கும் உள்ள இந்த பூனை ஓடுறதுக்கும் இது எலி குட்டியை பிடிச்சிட்டு போய் பொந்துல அடையிறதுக்கு சரியா இருந்தது டைமிங். உள்ள இருந்து எலி குட்டி அம்மாட்ட கேக்குது, இவ்வளோ பசியோட இருந்த மாமாவை ஏன் இவ்வளோ நேரம் தவிக்க விட்ட? அம்மா சொன்ன பதில் தான் இன்னைக்கு நமக்கு பாடம். இங்க பாரு, அது பூனை, அதுக்கு சாப்பாடே நாம தான், சரியா? அப்போ எலி கேட்டு குட்டி கேட்டுச்சு, அதுதான் உன்னோட அக்ரிமெண்ட் போட்டிருக்குது, உன்னை சாப்பிட மாட்டேன்னு. அக்ரிமெண்ட் எனக்கு தான், அது காலையிலேருந்து பசியா இருக்குது, உன்னையும் காப்பாற்றணும் பூனையும் காப்பாற்றணும்னா சரியான டைமிங்க்கு வெயிட் பண்ணி சரேல்னு அறுத்து விட்டேன், அதுவும் ஓடிடுச்சு, உன்னையும் நான் காப்பாத்திட்டேன்ற ஒரு பஞ்சதந்திர கதை. சிறிய கதை தான். நம்முடைய வாழ்க்கை வாசிப்பு வாழ்க்கையை மாற்றி போடும். இப்படி சொல்லி நான் ஐயா அவர்களுடைய பேச்சை கேட்க